إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனுடைய நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. அல்லாஹ் யாருக்கு அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மத் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் என்று அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நேர்மையாக சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்து வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும்.
யாரெல்லாம் தர்கா வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ கை விட்டுருங்க. ஒருபோதும் அது வந்து உங்களுக்கு கை சேதத்தை தான் உருவாக்கும். நாம் இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அல் அன் கபூத் சிலந்தி. மொத்த வசனங்கள் அறுபத்தி ஒம்பது. இந்த அத்தியாயத்தின் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் தவறான கடவுள் கொள்கை உடையவர்களின் உதாரணமாக சிலந்தி வலை கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அலிஃப் லாம் மீம். நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதன் காரணமாக சோதிக்கப்படாமல் விடப்படுவார்கள் என மனிதர்கள் நினைத்து விட்டார்களா? அவர்களுக்கு முன் சென்றோரையும் சோதித்தோம். உண்மை பேசுவோரையும் அல்லாஹ் அறிவான், பொய்யர்களையும் அறிவான். தீமைகளை செய்தோர் நன்மை மிஞ்சி தீமைகளை தீமைகளை செய்தோர் நம்மை மிஞ்சி விடலாம் என்று நினைத்து விட்டார்களா? அவர்கள் அளிக்கும் தீர்ப்பு மிகவும் கெட்டது. யார் அல்லாஹ்வின் சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ அதற்கான அல்லாஹ்வின் காலக்கெடு வந்தே தீரும். அவன் செவி உறுபவன், அறிந்தவன். உழைப்பவர் தாம் தமக்காகவே உழைக்கிறார். அகிலத்தாரை விட்டும் அல்லாஹ் தேவை தேவைகளற்றவன். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரின் தீமைகளை அவர்களை விட்டும் அழித்து விடுவோம். அவர்கள் செய்து கொண்டிருந்தது நல்லவற்றுக்கு கூலி கூலி வழங்குவோம். தமது பெற்றோருக்கு நல்ல நல் உதவி செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தி உள்ளோம். உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணைப்பிக்குமாறு அவ்விருவரும் உன்னை வற்புறுத்தினால் அவர்களுக்கு கட்டுப்படாதே. உங்களின் மீளுதல் என்னிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி உங்களுக்கு அறிவிப்போம் அறிவிப்பேன். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை அல் நல்லோருடன் சேர்ப்போம். அல்லாஹ்வை நம்பினோம் என்று கூறுவோர் மனிதர்களில் உள்ளனர். அல்லாஹ் விஷயத்தில் அவர்களுக்கு தொல்லையளிக்கப்படாப்பட்டால் அவர்கள் மனிதர்களின் தொந்தரவை அல்லாஹ்வின் வேதனையை போல் அவர்கள் கருதுகின்றனர். உமது இறைவன் இறைவன் இறைவனிடமிருந்து உதவி வந்தால் நாங்கள் உங்களுடன் இருந்தோம் என கூறுகின்றனர். அகிலத்தாரின் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ் அறிந்தவன் இல்லையா?
நம்பிக்கை கொண்டோரையும் அல்லாஹ் அறிவான், நய வஞ்சகர்களையும் அறிவான். எங்கள் வழியை பின்பற்றுங்கள், உங்கள் தவறுகளை நாங்கள் சுமந்து கொள்கிறோம் என்று ஏக இறைவனை மறுப்போர் நம்பிக்கை கொண்டோரிடம் கூறுகின்றனர். அவர்களின் குற்றங்களில் எதையும் இவர்கள் சுமப்போராக இல்லை, அவர்கள் பொய்யர்கள். நிறைய அந்த குருமாரெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. உன் பாவத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு நாங்கள் சுமந்துக்கிறோம் பொய் சொல்லிக்கிட்டு அலையிறானுங்க. அவர்கள் தமது சுமைகளையும் தமது சுமைகளுடன் வேறு சில சுமைகளையும் சுமப்பார்கள். அவர்கள் இட்டுக்கட்டியது பற்றி கியாம நாளில் விசாரிக்கப்படுவார்கள். கியாம நாள்னா எல்லாம் இறந்த பிறகு அங்கே ஒரு இடத்துக்கு போகிறது தான் கியாம நாள். நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். அவர்களுடன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகள் குறைவாக வசித்தார். அவர்கள் அநீதியிழைத்த நிலையில் அவர்களை பெருவெள்ளம் பிடித்து கொண்டது. அவரையும் கப்பலில் இருந்தோரையும் காப்பாற்றினோம். இதை அகிலத்தாருக்கு சான்றாக்கினோம். அல்லாஹை வணங்குங்கள், அவனுக்கே அஞ்சுங்கள், நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்று இப்ராஹிம் தனது சமுதாயத்திடம் கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ்வையன்றி நீங்கள் கற்பனையாக படைத்த சிலைகளையே வணங்குகின்றீர்கள். அல்லாஹ்வையன்றி நீங்கள் யாரை வணங்குகின்றீர்களோ அவர்கள் உங்களுக்கு செல்வம் வழங்க இயலாது. எனவே அல்லாஹ்விடமே செல்வத்தை தேடுங்கள், அவனையே வணங்குங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவனிடமே திரும்பிக் கொண்டு வரப்படுவீர்கள். நீங்கள் பொய்யென கருதினால் உங்களுக்கு முன் பல சமுதாயத்தினர் பொய்யென கருதி உள்ளனர். தெளிவாக எடுத்து சொல்வது தவிர தூதர் மீது வேறு கடமை இல்லை. அல்லாஹ் முதலில் எவ்வாறு படைக்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? பின்னர் மீண்டும் அதை உருவாக்குவான். இது அல்லாஹ்வுக்கு எளிதானது. பூமியில் பயணம் செய்யுங்கள், அல்லாஹ் எவ்வாறு முதலில் படைத்தான் என்பதை கவனியுங்கள் என்று கூறுவீராக. பின்னர் அல்லாஹ் மற்றொரு தடவை உற்பத்தி செய்வான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். தான் நாடியோரை அவன் தண்டிப்பான், தான் நாடியோருக்கு அவன் அருள் அருள் புரிவான். அவனிடமே நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். பூமியில் வானத்திலும் நீங்கள் இறைவனை வெல்வோர் அல்லர். அல்லாஹ்வேன்றி உங்களுக்கு பொறுப்பாளரோ உதவுபவரோ இல்லை. அல்லாஹ்வின் வசனங்களையும் அவனது சந்திப்பையும் மறுப்போர் அல்லாஹ் அல்லாஹாகிய எனது அருளில் நம்பிக்கை இழந்து விட்டனர். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. இவரை கொல்லுங்கள் அவ அல்லது தீயிட்டு பொசுக்குங்கள் என்று கூறியதை தவிர வேறு எதுவும் அவரது சமுதாயத்தின் பதிலாக இருக்கவில்லை. அவரை அல்லாஹ் நெருப்பிலிருந்து காப்பாற்றினான். நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்துக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. இவ்வுலக வாழ்வில் உங்களுக்கிடையே உள்ள நேசத்தின் காரணமாகவே அல்லாஹ் என்று நீங்கள் சிலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். பின்னர் கியாம நாளில் உங்களில் ஒருவர் மற்றவரை மறுப்போராக உங்களில் மறுப்போர் உங்களில் ஒருவர் மற்றவரை சபிப்பார். உங்கள் தங்குமிடம் நரகமாகவும் உங்களுக்கு உதவி செய்வோர் யாருமில்லை என்று அவர் கூறினார். சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதீ யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவன் இரண்டும் காட்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குத்துபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி காலு சமிஅனா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தனம தமது இறைவனை இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக் எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். எல்லாரும் பொறுமையும் தொழுகையுடனும் பொறுமையுடனும் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நினைச்சது நடக்கும். அவன் உங்களுக்கு எது தேவையோ அது கண்டிப்பாக கொடுப்பான். நீங்கள் கேட்பது அவனுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். நன்மையை தீமையை தடுங்க, தர்கா வழிபாட்டை விடுங்க, இணை வைப்பை விடுங்க. முழுமையாக நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் மாறும். நாம் அனைவரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.